MadrasMix நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி தான் ரொம்ப ரொம்ப கவனமாகவே இருக்கணும் இந்த காலகட்டம். ஏன்னா பாக்கிய சனி கொடுத்தாலும் யோகமான விஷயங்களை ஏற்படுத்தினாலும் அஞ்சாம் பாவத்தில் புதனும் செவ்வாயும் கூடியிருப்பதால் காதலில் தோல்வி, அலைச்சல், தூக்கம் இல்லாத நிலை, நிறைய ஏமாற்றங்கள் கொடுக்குது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் விஷயங்களை கொஞ்சம் தடை ஏற்பட்டுட்டு இருக்கு. இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து நடக்க போது அடுத்த 30 நாட்களுக்குள்ளே இந்த கார்த்திகை மாதத்தில் எண்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா 8ல் ராகு வந்து செவ்வாய் வந்து ராகுவை பார்க்குறாரு. இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங், ரிஸ்கான சூதாட்டமாக சம்மந்தமான விஷயங்கள், 1 லட்ச ரூபா முதலீடு போட்டால் 10 லட்சம் கிடைக்கும், இந்த மாதிரியான ரிஸ்கான வியாபாரத்தில் போயிட்டு உங்களை மாட்டிக்க வச்சிடும். தயவுசெய்து, ஏன்னா என்ன பண்ணாலும் மனசை கெடுத்து விட்டுரும். நான் விட்டுட்டேன் 1 லட்சம், விட்ட 1 லட்சத்தை நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப 2 லட்சம், 3 லட்சம், ஐயோ 10 லட்சம் வரையும் இழந்துட்டுமே. ஒரு ஒருத்தரும் ஒரு கெப்பாசிட்டி பொறுத்து சில பேருக்கு 3-4 கோடி இழந்தவங்க கூட இருப்பாங்க. அப்போ மனசு ட்ரிகர் ஆகிட்டே இருக்கும், இன்னும் போட்ட காசு எடுத்துடணும், போட்ட காசு விட்ட காசு எடுத்துடணும், இந்த எண்ணங்கள் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாயுடைய பார்வை வந்து ராகுவை பார்க்கும்போது மனசையும் கெடுக்கும், தொழிலையும் கெடுக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துலையும் வேலையை சரியாக பார்க்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா நீங்கள் இது சம்மந்தமான விஷயங்கள் குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் ஜெயிக்கணுன்ற எண்ணம் தான் கொடுக்கும். ஏன்னா Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் 2 நாட்களுக்கு ஒரு வாட்டி பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகம். ஸோ அதனால் எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும், ட்ரிகர் அதிகமாக இருக்கும், ரொம்ப அழுதுருவீங்க, ரொம்ப கடுமையாகவும் பேசிடுவீங்க. இந்த ரெண்டு நிலையுமே அதிகமாக கொடுத்துடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் ரிஸ்க்கான விஷயங்களை இந்த காலகட்டங்களை தவிர்த்துங்க. இப்போ ஒரு மாதம் காலகட்டம் கவனமாக தவிர்த்துக்கணும். ஏன்னா சூரியன் வலுவிழந்து வலுவான நிலைக்கு வரப்போறாரு. சூரியன் வலுவாக இருக்கிறதும் யோகம் தான். 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அப்போ 2ஆம் இடத்துக்குரிய பணம் 11ஆம் இடத்தை பார்க்கும்போது பெரிய லாபம், பெரிய வருமானங்கள் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்களும் கை கொடுக்கும். ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அது வந்து கான்ட்ராக்ட் ஒர்க்காக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய சக்ஸஸை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம்.